அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த அப்டேட் பார்த்துட்டு இருந்தோம். இதுக்கப்புறம் நம்ம அப்டேட்லாம் பார்க்க மாட்டோம். வழக்கமான ரெகுலர் பதிவு தான் நம்ம போட ஆரம்பிச்சிடுறோம். காரணம் என்னவென்றால், நம்மளுக்கு ட்ரம்ப் கொடுத்த ஒரு சர்ப்ரைஸ் நமக்கு மட்டும் இல்லை, உலக நாடுகளுக்கே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி வைத்தியம் வந்து கொடுத்துட்டாரு. ஸோ நேற்று இருந்த ட்ரம்ப் வேறு, இன்றைக்கு இருந்த ட்ரம்ப் வேறு. இன்றைக்கி காலையிலிருந்து என்னென்ன பரபரப்பான சம்பவங்கள் நடந்தது, என்னென்ன அதிரடி திருப்பங்கள் நடந்தது, கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் இஸ்ரேலை வந்து நேரடியாகவே மிரட்டிட்டார் ட்ரம்ப் அவர்களுங்க. வா, நான் சொல்கிற பேச்சை கேளு, இல்லைன்னா அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி வந்து இஸ்ரேலை கடுமையாக மிரட்டி கஷ்டப்பட்டு தன் கட்டுக்குள்ளே வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஆல்மோஸ்ட் குண்டு போடுற சுச்சுவேஷனில் போய்ட்டு அப்படியே பாதி வரல பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டார். அந்த அளவுக்கான ஒரு சூழ்நிலை. திடீர்னு மனுஷன் வந்து ஈரான் மீது பாசமலையை பொழிய ஆரம்பித்திருக்கிறார். அதாவது நேற்று வரை ஈரானை பயங்கரமாக வசைப்பாடிய ட்ரம்ப் அவர்கள் அப்படியே இன்று ஈரான் மீது பாச மலை பாசமழை பொழிகிறார். என்ன நிகழ்ந்தது? ஒரு பரபரப்பான சம்பவத்துக்குள்ளே போக போகிறோம். ஸோ நிறைய விஷயங்கள், அது இல்லாமல் நேட்டோ நாடுகளோட கூட்டமைப்பு வேறு பயங்கரமாக கூட்டிகிட்டு இருக்காங்க. ஜெலன்ஸ்கி வேறு ஒரு அதிர்ச்சியான தகவலை சொல்லியிருக்காங்க. வாங்க நம்ம சம்பவ இடத்துக்கு நேராக போயிடலாம். நேராக நம்ம இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னா, அப்படியே ஈரான் போயிட்டு ஈரான்லேருந்து ஒரு பயணம் நிறைய இடத்துக்கு சுற்றி பார்க்கலாம் தயாராக இருங்க. ஸோ வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். இந்த பதிவு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னே ஒரு விஷயத்தை சொல்லிட்டு ஆரம்பிக்கலான் இருக்கேன். எனக்கு என்ன படம் ஞாபகம் இல்லை, பட் அதை ரிமெம்பர் பண்ணிக்கோங்க. கவுண்டமணி வந்து ஒரு வீட்டில் சமையல்காரர் வேலையை பார்த்துட்டு இருப்பார். நல்ல சம்பளம், மூணு வேளை சாப்பாடு, நல்லா திருப்தியாக ஜம் ஜம்முன்னு வாழுவார். திடீர்னு செந்தில் உள்ளே வந்து, என்னென்ன வேலை பார்க்குறீங்க, அங்கே வாங்கினே மாதமே ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் சம்பளம் அப்படின்னு உடனே இவர் என்னடா என்ன வேலைலாம் உங்களுக்கு சொல்ல மாட்டேன் வாங்க அப்படின்னு சொன்ன உடனே கவுண்டமணி இங்கே வேலை செய்கிறவெல்லாம் பிடிச்சி கண்ட மேனிக்கு திட்டி அப்படியே வேலையை விட்டு போகும்போது எல்லாத்தையும் அப்படி தூக்கி போட்டுட்டு மறுபடியும் வாழ்க்கையில் அவங்கள வந்து எட்டி பார்க்காத அளவுக்கு திட்டிட்டு கடைசியில் அங்கே போயிட்டு அங்கே தான் சொல்கிறாங்க, என்னடா வேலை, மாதம் ஒன்றரை லட்ச ரூபாய் சம்பளத்துக்கு என்னடா வேலைன்னு கேட்கும்போது, ஒன்றும் இல்லைனே, இந்த கப்பல் வந்து கீழே அடிக்கடி கடலில் பாதி கடலில் நின்று போயிடுது, கொஞ்சம் இறங்கி தள்ளணுன்னு அப்படின்னு அப்படின்னு சொல்ல உடனே ட்ரம்ப் ட்ரம்ப் வந்து பாருங்க என்ன மேட்சாக இருக்குது, கவர்மெண்ட்டுக்கு ஒரே ஷாக்காக இருக்கும். அந்த மாதிரி இப்போ நினச்சி பார்த்தேன் நான். இந்த இடத்துல நீங்கள் யாருனாலும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், இஸ்ரேலுக்கு பொருந்துமா, இல்லை ஈரானுக்கு பொருந்துமா, இல்லை எனக்கு பர்சனலாக பொருந்துமா அப்படின்றத நீங்கள் என்னன்னாலும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த மனுஷனை நம்பி நம்ம நிறையா சொல்லியிருக்கோமே அப்படின்னு நான் கூட பப்பிஷயமாக நான் ஃபீல் பண்ணேன். நிறைய விஷயங்கள், நிறைய மாற்றங்கள், இந்த அதிரடி மாற்றங்கள்லாம் ஒரு பக்கம் இருக்குது. இஸ்ரேல் என்ன பண்ணாங்கன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த சீஸ்ஃபயர் வயலன்ஸை சீஸ்ஃபயரை வந்து ஏற்றுக்கவே இல்லை அவங்க. ஏன்னா ஏழு மணிக்கு வந்து சீஸ்ஃபயர் வருது, அதுக்குள்ளே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஈரான் வந்து தாக்கல் நிகழ்த்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெறிகொண்ட வேங்கையாகி இஸ்ரேல் மீது தா இஸ்ரேல் பாருங்க தெஹரன் மீது தாக்கல் நடத்த போகிறோம், தெஹரன் will ஷேக்ன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. இவங்களும் என்ன பண்ணிட்டாங்க, மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு அப்படியே ஃப்ளைட்டில் கிளம்பி ஒரு தாக்கல் நடத்தலான்னு கிளம்பி போகிறாங்க. இந்த தகவல் உடனே கத்தாருக்கு தெரிஞ்சு கத்தார் அவசர அவசரமாக அங்கே ட்ரம்ப்புக்கு ஃபோன் பண்ணி, ட்ரம்ப் உடனே இங்கே நெதன்யாவுக்கு ஃபோன் பண்ணி, ஃபோன் பண்ணும்போதே அவங்க அட்மின் வந்து ஒரு ட்விட்டை போட்டார். அந்த ட்விட்டையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதாவது நீங்கள் ஈரானை அட்டாக் பண்ண போகாதீங்க, எல்லா விமானங்களையும் வீட்டுக்கு திரும்புங்க, அங்கே போனாலும் ஃப்ரெண்ட்லி வேவ் போய் கையை கொடுத்துட்டு வாங்க, போங்க இறங்க, கை கொடுங்க கை கொடுங்க அப்படின்ற மாதிரி கையை கொடுத்துட்டு வாங்க, நோபடி will hurt, யாரும் எந்த இதுவும் இல்லாத சேதாரம் இல்லாத அளவுக்கு பாங்க, சீஸ்ஃபயர் is effect, அதனால் நான் சொன்னால் சொன்னது தான், நான் பிரசிடென்ட் பேசுகிறேன், அதனால் கண்ணுங்களா திரும்பி வாங்க, முடிஞ்சால் அங்கே இறங்கி அவங்கக்கிட்ட கையை கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நேற்று வரைக்கும் அன்கண்டிஷனல் சரண்டர்னு சொன்னவர் யார்? இந்த பக்கம் ஈரானை பார்த்து அன்கண்டிஷனல் சரண்டர் அப்படின்னு பார்த்து நானும் அதெல்லாம் நம்பி இருந்தேன். நான் எனக்கு என்னென்னா இன்னைக்கு வந்து இஸ்ரேலுக்கிட்ட போயிட்டு நீங்கள் அன்கண்டிஷனல் சரண்டராக அங்கே கை கொடுத்துட்டு வாங்க, ஃப்ரெண்ட்லி அட்டாக் பண்ணிட்டு வாங்கன்னொடனே அதுக்கப்புறம் நெதன்யாகு அவர்கள் வந்து வேறு வழி இல்லாமல் கண்ணுங்களா கொஞ்சம் சேதாரம் இல்லாமல் ஒரு அட்டாக் பண்ணிட்டு வாங்கினதுக்கப்புறம் ஒரு எம்டி பிளேஸில் ஒரு அட்டாக்கும், அப்பயும் ஏதோ தெஹரனில் ஒரு ரேடார் ஒன்று இருந்ததாம். அந்த ரேடார் ஸ்டேஷன் எத்தனை நாளாக இப்படி விட்டு வச்சாங்கன்னு தெரியல, திடீர்னு அந்த இடத்துல ஒரு தாக்குதலும் வந்தாங்க. நேற்று வரைக்குமே என்ன பண்ணாங்கன்னா, it's not political correct to use the term regime change. இந்த ரிஜிம் சேஞ்சுன்றது கரெக்டான வார்த்தை கிடையாது. இதுக்கப்புறம் வந்து மேக் ஈரான் கிரேட் எகைன், ஏன் நம்ம வந்து மிகான அழைக்கக்கூடாது, ஒரு கேப்பெல்லாம் அதுக்குள்ளே அதுக்குள்ளே ஒரு சொன்ன உடனே கேப்பெல்லாம் வந்து அடித்து விட்டுட்டாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, I do not want to regime வந்து நான் சேஞ்ச் பண்ண விரும்பலை, அங்கே கூட ஆட்சி மாற்றங்கள் விரும்பலை, ஏன்னா இதனால் நிறைய மாற்றங்கள் நிறைய ஒரு சோஸ்னா மிடில் ஈஸ்டில் ஒரு பதற்றம் ஏற்படுது, அதனால் ஈரான் ஒன்றும் பிரச்சனை இல்லை எனக்கு, நம்ம திருப்தியாக இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி வந்து இன்னைக்கு அப்படியே வந்து சொல்லிட்டாங்க. இதை சொல்லிட்டு இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. இப்போ ஈரான் வந்து பயங்கர ஹாப்பி மூடா செலிப்ரேஷன் பண்ணலாமா அப்படின்னா கடைசியில் ஈரானுக்கு என்ன பண்ணிட்டாங்க, ஒரு செக் வைக்கிற மாதிரி என்ன சொல்லிட்டாருன்னா, ஈரான் வந்து அவங்கக்கிட்ட நியூக்ளியர் ப்ரோக்ராம் வந்து கண்டிப்பாக இருக்கவே கூடாது, அவங்கக்கிட்ட என்ரிச் பண்ணதும் இருக்கக்கூடாது, எதுவுமே அவங்க வந்து மறுபடியும் அவங்க நேஷன் வந்து பெரிய அளவுக்கு வளரணும் அப்படின்னா ஒட்டுமொத்தமாக எங்ககிட்ட வந்து கையெழுத்திடணும், அதுலேயும் நாங்கள் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறோம் அப்படின்னு மறுபடியும் முதல்லேருந்து வந்து சொல்ல. இந்த முதல்லேருந்து சொல்கிறது இல்லாமல் இன்னொரு வார்த்தையும் அந்த இடத்துல சொல்லியிருக்கிறாரு. ரொம்ப எமோஷன்லாம் வந்து ஈரானும் சரி இஸ்ரேலும் சரி ஒரு ஒரு கெட்ட வார்த்தைலாம் சொல்லி ரெண்டு பேருமே வந்து சீஸ்ஃபயர் வயலேட் பண்ணுறாங்க, எனக்கு வந்து டோட்டலாக பிடிக்கல அப்படின்னு சொல்லும்போது கெட்ட வார்த்தை திட்டு அவர் பாட்டு போயிட்டார். போயிட்டு அதுக்கப்புறம் தான் அவசர அவசரமாக ட்விட்டர்லாம் போடுறாரு. சும்மா ட்விட்டர்லேயே இந்த போரை நிறுத்துறாருன்னா பாருங்கள், அடுத்தடுத்து பதிவுகளை போட்டு என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, ஏன் இப்படி தாக்கல் நிகழ்த்துறீங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேலையும் ஈரானையும் கடுமையாக திட்டி இந்த அளவுக்கு பண்ணிட்டார். இப்போ ஈரான் மனசுக்குள்ளே என்ன நினைப்பாங்க அப்படின்னா, ஆஹா வெற்றி வெற்றி மாபெரும் வெற்றி அப்படின்னா மறுபடியும் அமெரிக்கா வந்து அந்த பழைய கதையிலே தான் உட்காந்துருக்காங்க.
நீங்கள் உங்களுக்கு என்ரீச் பண்ண யுரேனியம் இருக்கக்கூடாது, நீங்கள் அணு ஆயுத இதில் கையெழுத்து போடணும், உங்கள்கிட்ட அதெல்லாம் இருக்கக்கூடாது, ஐஏஏ கண்ட்ரோலுக்கு வரணும் மறுபடியும் சொல்லிட்டார். அதை உங்கள் நேஷன் வந்து பயங்கரமாக வளரணும் அப்படின்னா நீங்கள் வந்து கையெழுத்து போடுங்கன்ட்டார். இப்போ வந்து ஈரான் கையெழுத்து போட்டுச்சு அப்படின்னா அதை அன்னைக்கே பண்ணியிருக்கலாமே. அன்னைக்கே அவங்க ஐஏஏ கிட்ட கையெழுத்து பண்ணியிருந்தாங்கன்னா இவ்வளோ பிரச்சனை இல்லை, இவ்வளோ இழப்புகள் இல்லை, இவ்வளோ இல்லையே அப்படின்னு நான் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டேன். இருந்தாலும் இந்த இடத்துல வந்து சரியான பிக்சர் என்ன அப்படின்னா, இதை ஒன்று காட்டினேன் அப்படின்னா எனக்கு கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். எப்படியாவது அந்த டொனால்ட் ட்ரம்ப்புக்கு ஒரு நோபல் பரிசு கொடுத்து தொலைங்கன்ற மாதிரி இந்த ஒரு பிக்சரை மேட்ச் பண்ணிக்கோங்க ஐயா. நானும் ரெக்வஸ்ட்டாக கேட்குறேன், இதுக்கு மேலே இந்த உலகம் தாங்காது, தயவு செய்து அவருக்கு நோபல் பரிசு கொடுத்துருங்க. ஏன்னா இப்படி ஒரு யுத்தத்தை, அதுவும் ஒரு மிடில் ஈஸ்டில் மிகப்பெரிய ஒரு பதற்றம் நிகழ வேண்டிய ஒரு சூழ்நிலை, ஒட்டுமொத்த மிடில் ஈஸ்டும் ஈரானுக்கு எதிராக நிகழ வேண்டிய ஒரு சூழ்நிலை, மிக பயங்கரமான ஒரு வரவரப்பான சூழ்நிலையை அப்படியே மனுஷன் ஒரே இரவுல விடிஞ்சா போதும் அத்தனையும் மாத்துறாரு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நோபல் பரிசு கொடுத்துருங்க. இதுக்கு மேலே இந்த அதிர்ச்சியும் இந்த சர்ப்ரைஸும் தாங்க மாட்டாங்க, மக்கள் தாங்க மாட்டாங்க, ரொம்ப டயர்ட் ஆகிடுவாங்க அப்படின்றதையும் ஈரான் தரப்புலையும் சரி, எங்கள் தரப்புலையும் சரி, இஸ்ரேல் தரப்புலையும் சரி, எல்லா தரப்புலையும் வந்து மிகப்பெரிய ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறோம். ஏன்னா ஒரு ஒரு ட்விட்டர் போட்டார், congratulation world, it's time for peace. அவ்வளோதான், அமைதியை நோக்கி நம்ம சென்று கொண்டிருக்கிறோம். இனி இந்த பூ உலகில் பூ மலர்கின்ற சந்தம் நம் காதுகளில் ரிங்காரமாக ஒலிக்கும், அது மட்டும்தான் நமக்கு வேலை அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டாங்க. இவரோட ட்விட்டர்லாம் வளைச்சி வளைச்சி பார்த்த உடனே அந்த ரேசா பலாவின்னு சொல்லிட்டு அந்த இங்கிருந்து தப்பிச்சு போன மன்னர் ஒருத்தர் இருக்கிறார்ல, அவர் என்ன பண்ணாரு, காண்டாயிட்டார். ஆஹா, இந்த மனுஷன் நம்பி டென்ஷன் ஆகி கடைசியில் அவருடைய இந்த என்னது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அன்ஃபாலோவே பண்ணிட்டாராம். இதுக்கப்புறம் இந்த மனுஷங்கிட்ட பேசவே கூடாதுன்னு அவரு பாவம் எந்த பல பகல் கனவுல இருந்திருப்பார், எப்படியாவது வந்து ஆட்சியை பிடிச்சிடலான்ற மாதிரிலாம் சொ நினச்சிருந்துருப்பார். அதனால் அவருமே கொஞ்சம் ஃபீல் ஆகிட்டாப்புல. அப்புறம் ட்ரம்ப் அவர்கள்ட்ட கேட்குறாங்க, சார் எப்படி சார் இப்போ ஆயில் ப்ரைஸ் எல்லாம் சுச்சுவேஷன் பரவாயில்லைங்களா, ஓகேண்ணா, வெரி குட் வெரி குட். நேற்றே பார்த்தோம் அப்படின்னா நேற்றுலேருந்து இன்றைக்குள்ள ஒரு பத்து டாலர் பக்கம் பேரலுக்கு குறைஞ்சிருக்கு, இன்னும் கொஞ்சம் நான் டவுன் ஆகணும்னு நினைக்கிறேன், அதனால் very good very good good பா பாதையில் தான் போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. இப்போ ஜேடி வேன்ஸ் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, எங்களுடைய பாத்து எல்லாம் தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்க, நாங்கள் ரொம்ப கிளியராக அவங்ககிட்ட அணு ஆயுதம் இருக்கக்கூடாதுன்னு நினச்சோம், மூன்று அணு உலை அணு நிலைகளை அழிச்சிட்டோம், அவ்வளோதான் முடிஞ்சுச்சு, இன்னும் வேறு என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படின்றார். ஐயா நான் எதுவுமே எதிர்பார்க்கலைங்க ஐயா, நீங்கள் தான் எங்களை எதிர்பார்க்க வச்சுட்டீங்க, நீங்கள் அந்த அளவுக்கு ட்விட்டர் போட்டீங்க அப்படின்ற மாதிரி வந்து இப்போ இந்த இடத்துல இஸ்ரேல் மனசுக்குள்ளே நினச்சிருப்பாங்க. ஏன்னா இப்போ ரொம்ப மிகப்பெரிய ஒரு பல்ப் யார் அப்படின்னா, ஆல்மோஸ்ட் இஸ்ரேலை பிடிச்சி ஒரு க்ரஷ் பண்ணிட்டார். இஸ்ரேலை வந்து நகர முடியாமல் அப்படியே ஒரு மாதிரி இழுத்து பிடிச்சிட்டாரு. ஏதாவது அங்கே போனீங்க அப்படின்னா அவ்வளோதான்ற மாதிரி வந்து பயங்கரமாக மிரட்டிட்டார். ஏன்னா அந்த மிடில் ஈஸ்ட் பதற்றத்தையும் தாண்டி நிச்சயமாகவே ஈரான் வந்து ஒரு ஒரு ப்ரெஷரை மொத்தம் உலக நாடுகள் மத்தியில் ஒரு அழுத்தத்தை கொடுத்துருக்காங்க இஸ்ரேலுக்கு. அந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஆர்ம்ஸ் பகுதியை நாங்கள் நிறுத்துறோம்னு சொன்ன ஒரு ஒற்றை வார்த்தையை வந்து எல்லா நாடுகளும் சேர்ந்து கண்டிப்பாக ஈரான்கிட்ட மறைமுகமாக ஒரு ப்ரெஷரை கொடுத்துருக்காங்க. அது இஸ்ரேலுக்கே தெரியாமல் அடுத்தடுத்த வேலைகளையும் அடுத்தடுத்த லீலைகளும் வந்து செய்து விட்டார்கள். இப்போ மேக்ரான் அவர்கள் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த ஒரு போர் நிறுத்தத்தை கொண்டு வந்ததில் மாபெரும் வரவேற்பு அது ட்ரம்ப் அவர்களுக்கும். அப்பயும் பாருங்கள், அந்த கிரெடிட் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஒர்க் பண்ணதுனால தான் இப்போ இந்த அளவுக்கு இந்த ரீஜியனில் வந்து அமைதி திரும்பி இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. குறிப்பாக அங்கே துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த ஒரு போர் நிறுத்தம் வந்து நிச்சயம் கரெக்டாக தேவையான இடத்துல தேவையான சமயத்தில் வந்து இருக்கிறது. ஏன்னா அந்த சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட் வந்து இப்போ எல்லாம் மிடில் ஈஸ்டில் தேவையில்லாமல் பதற்றம் இருக்கும். இந்த வாரனால மற்ற நாடுகள் இந்த என்டையர் வேர்ல்டே அதை சுமக்க வேண்டிய ஒரு பிரச்சனை, தனிப்பட்ட இரு நாடுகளோட யுத்தத்தால் எல்லா நாடுகளுமே சுமக்க வேண்டிய ஒரு பிரச்சனையாக வருது. அதனால் வெரி குட் வெரி குட்ன்றாங்க. ஆண்டோனியோ கொஸ்டா குட்ரஸ் அவர்கள் வந்து ட்ரம்ப் அவர்களை போற்றி புகழ்றார். அடடடா, இவரல்லவா ஒரு தலைவர், இந்த தலைவருக்கு நிச்சயம் நீங்கள் நோபல் பரிசு கொடுத்தே ஆக வேண்டும். ஒரே ஒரு ட்விட்டில், ஒரே ஒரு ஃபோன் காலில், ஒரே ஒரு மிரட்டல்ல இந்த போரை நிறுத்திட்டாரு, இவரல்லவோ தலைவர். ஆண்டனியோ குட்ரஸ் அவர்கள் மே கொஞ்சம் பயங்கரமாக புகழ்ந்திருக்கிறாரு. அங்கே அடுத்து காசாவை கேட்டுங்கிறாரு, கொஞ்சம் செல்லக்குட்டி கொஞ்சம் காசாவையும் கொஞ்சம் நிறுத்துங்க அப்படின்ற மாதிரி வந்து ஆண்டோனியோ குட்ரஸ் வந்து இப்போ ட்ரம்ப் அவர்கிட்ட வந்து பேசியிருக்கிறாரு. கத்தார் பிஎம் வந்து ஒரு வார்த்தை வந்து ரொம்ப தெளி தெளிவாக கிளாரிட்டியாக சொல்லியிருக்கிறாரு. நார்மலாக இந்த ஒரு போர் நிறுத்தத்தை ரொம்ப சீக்கிரமாக ஏற்படுத்துறதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, நம்மளுடைய நோக்கம் எல்லாமே சிதறிடும். நம்மளோட நோக்கம் என்ன? காசாவுக்கு பெரிய அளவுக்கு தனி நாடுக்கான கோரிக்கை, பாலஸ்தீனத்துக்கும் அதுதான். பட் இதை வந்து டோட்டலாகவே இந்த இடம் நமக்குள்ள நம்மளுக்குள்ள யுத்தம் மூழ்ந்திருந்தால் அது டோட்டலாகவே பிரிஞ்சிருக்கும். இது வந்து இஸ்ரேலினுடைய யுக்தியில் நம்ம வெற்றி தோல்வி விட்டுற மாதிரி ஆயிருக்கும். அதனால் நாங்கள் பல கஷ்டங்களை சுமந்து இதை வந்து நாங்கள் சீஸ்பயருக்கு வந்து ஒத்துக்கிட்டோம். இருந்தாலும் எங்களுடைய இறையாண்மையை மீறி எங்களுடைய எங்களை பகுதிகள் மீது தாக்கல் நடத்தினதுக்கு நாங்கள் சம்மன் அனுப்பியிருக்கிறோம். சம்மன் அனுப்பியில் வந்து பதிலளிக்க சொல்லியிருக்காங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பதிலளிக்கிறது எல்லாமே என்ன சொல்லுவாங்க, கடும் கண்டனத்தை தெரிவிப்பாங்க, கண்ணை குத்துற கண்டனம் தெரிவிப்பாங்க. அவங்க தான் தாக்கல் நடத்துறதுக்கு முன்பே கத்தார்கிட்ட சொல்லிட்டாங்களே, ஃப்ரெண்ட்ஸ் நான் கொஞ்சம் வலிக்காத மாதிரி கொஞ்சம் அடிக்கிறேன், நீங்களும் தடுக்கிற மாதிரி தடுத்துடுங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் போரை நிறுத்திடலாம் அப்படின்ற மாதிரி வந்து அந்த மாதிரி ட்ராமா தான் நாங்கள் போயிட்டு இருந்தது. அதனால் பெருசாக அவங்களுடைய எதிர்ப்புகள்லாம் இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன் நான். இப்போ ஈரான் தரப்பில் என்ன சொல்கிறாங்க, இஸ்ரேல் தரப்பில் என்ன மாதிரியான செலிப்ரேஷன் அப்படின்னா, ஈரானில் இருக்கக்கூடிய மேஜர் ஜெனரல் முசோவி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நான் வந்து ஒரு ஈரான் சோல்ஜராக பெருமைப்படுறேன், இந்த ஈரான் மக்களுக்காக, இந்த ஈரான் மண்ணுக்காக, இந்த ஈரான் பாரம்பரியத்துக்காக எத்தனை முறை வேணாலும் நான் வந்து இறக்க தயாராக இருக்கிறேன். இது வந்து ஒரு காட் கிஃப்ட்னு மாதிரி நாங்கள் பிறந்தது. இனி நம்மளோட வெற்றிகள் தொடரும், நம்ம அன்புகள் தொடரும், இதை ஒருபொழுதும் மறுக்க முடியாத மாதிரியெல்லாம் சொல்லியிருக்காங்க. அவங்க பெசஸ்கியன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆல்மோஸ்ட் இந்த தோல்வியை இஸ்ரேல் ஒத்து ஒத்துக்கொண்டே ஆக வேண்டும். ஏன்னா கம்ப்ளீட் ஃபெயிலர். அவங்க நினைச்ச எதுவுமே அவங்க அச்சீவ் பண்ணல, ஒட்டுமொத்தமாக அவங்க எனிமி வந்து கம்ப்ளீட்டாக ஃபெயிலியர் ஆகியிருக்காங்கன்ற ஒரு வார்த்தையை வந்து அதுக்கப்புறம் மறுபடியும் நாங்கள் இஸ்ரேல்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம், நெகோசியேஷன் டேபிளில் உட்காடுறேன்னு சொல்லியிருக்கிறார். ஐயா, நீங்கள் நெகோசியேஷன் டேபிளில் உட்காந்தீங்கன்னா அது நீங்கள் முன்னாடியே உட்காந்துருந்தீங்கன்னா இவ்வளோ இழப்புகள் இல்லை ஐயா, இவ்வளோ பதற்றங்கள் இல்லை. ஈரான் ஒன்றும் இல்லை, ஐஏஏக்கு ஃபுல்லாக அனுமதி கொடுத்து நான் எங்கிட்ட என்ரிச்சன் யுரேனியம் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்கன்னா பிரச்சனையே இல்லை. இப்போ இவ்வளோ முடிஞ்சு இவ்வளோ விஷயங்கள் ஃபுல்லாக இப்போ செலிப்ரேஷன் இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஈரானுக்குள்ளார. வெற்றி வெற்றி மாபெரும் வெற்றி, பட்டாசை போட்டு கொளுத்தி தள்ளுறாங்க, வெடிங்களே அப்படின்னு வெடிச்சு தள்ளிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா அவங்களுடைய ஐரன் டோம் ஃபெயில் ஆயிடுச்சு, அவங்க வந்து பெரிய அளவுக்கு நம்மளுடைய ரெஜிம் சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சாங்க, அது ஃபெயில் ஆயிடுச்சு. அப்புறம் ஈரானுடைய பப்ளிக் மத்தியில் பதற்றத்தை ஏற்படுத்தி நினச்சாங்க, அதுவுமே ஃபெயில் பண்ணிட்டாங்க. நம்மளுடைய நியூக்ளியர் டிஸ்ட்ரக்ஷன் சைட்டு வந்து குறைச்சிட்டாங்கன்னா அதுவுமே இல்லை. திரும்பிய திசையெல்லாம் வெற்றி, வெற்றி காற்றை சுவா சுவாசித்து கொண்டிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அங்கே ஒரு மனுஷன் வேற மறுபடியும் ட்விட்டை போட்டு நம்மளை கொன்று தள்ளுவார். அதனால் நீங்கள் தயவு செய்து ஈரான், உங்களை நான் ஏதாவது ஒரு ரெக்வஸ்ட் வச்சு கூட கேட்டுக்கிறேன், ஒன்று ஏதாவது ஒன்று பரிந்துரை பண்ணுங்கள், இல்லை கூப்பிட்டு கூட நீங்கள் பேச்சுவார்த்தை பண்ணிடுங்க. இதுக்கு மேலே ஒரு பதற்றத்தை வந்து தாங்க முடியாதுன்னு ஒரு ரெக்வஸ்ட் வச்சுக்கலாம். இப்போ கத்தார் வந்து ஹமாஸ்கிட்டையும் மறைமுகமாக பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்களாம். இதுக்கப்புறம் கத்தார் எல்லா கிரெடிட்டும் அவருக்கு தானே இந்த பேச்சுவார்த்தையில், அதனால் அங்கேயும் நாங்கள் நிச்சயம் அமைதி கொண்டு வந்துடும்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ இவங்க கிட்ட வரலாம், யார் இஸ்ரேல் கிட்ட வரலாம். இஸ்ரேல் என்ன மாபெரும் வெற்றியாக அவங்க கொண்டாடுறாங்கன்னா, எங்களுக்கு இருந்த ஒரு நியூக்ளியர் த்ரெட்டை அதை வந்து கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிட்டோம், அதில் நாங்கள் மாபெரும் வெற்றி. இதுக்கப்புறமும் அவங்க வைத்திருக்க கூடாதுன்றதில் ட்ரம்ப் அவர்கள் உறுதியாக இருக்கிறாரு, அதுலேயும் நாங்கள் மாபெரும் வெற்றி. இருக்கிற அணு நிலைகள் அழிச்சிட்டோமா, அதையும் அழிச்சிட்டோம். இதுக்கப்புறம் அவங்களுடைய அத்தனை மூவ்மெண்ட்டும் இதுக்கப்புறம் நாங்கள் வாட்ச் பண்ண போகிறோம். அவங்க கண்டிப்பாக மீற மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ட்ரம்ப் அவர்கள் வந்து உத்தரவாதம் கொடுத்துருக்காங்கன்றாங்க. நேற்று இரவு நடத்தப்பட்ட தாக்குதலில் இஸ்ரேல் வந்து என்ன கிளைம் பண்ணியிருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட நான்கு மிக முக்கியமான அதிகாரிகள், அதாவது ஐஆர்ஜிசியோட இந்த பெசில் இன்டெலிஜென்ட்னு சொல்லிட்டு உளவுத்துறையில் ரொம்ப தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய முகமது டாஹி அவர்களை வந்து எலிமினேட் பண்ணியிருக்காங்க ஒன்று. இரண்டாவது நபர் யாருன்னா ஐஆர்ஜிசியினுடைய பிரிகேடர் ஜெனரல் அலிரிசா லா லாட்ஃபி, இவரையும் வந்து நேற்று எலிமினேட் பண்ணியிருக்கிறாங்க. இது இரண்டு. மூன்றாவது நியூக்ளியர் ப்ரோக்ராமுடைய மிக முக்கியமான தலைவர், அவரையும் ஹை ரேங்கிங் ஆஃபீஸர் மனைவியோடு சேர்த்து எலிமினேட் பண்ணியிருக்காங்க. இது இல்லாமல் இன்னொரு சயின்டிஸ்ட். ஒட்டுமொத்தமாக நேற்று இரவு மட்டும் அடுத்தடுத்து நான்கு படுகொலைகளை வந்து தேடி தேடி வந்து பண்ணியிருக்காங்கன்ற ஒரு கூடுதல் தகவலையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கடைசி நேரத்தில் கூட இஸ்ரேல் இந்த மாதிரியான சம்பவங்களை வந்து செய்திருக்கிறாங்க ஈரானுக்குள்ளார. அந்த கோபத்தின் வெளிப்பாடல் தான் இவ்வளோ பேர் கொண்டுட்டாங்களேன்னு தான் கடைசியாக ஒரு பெரிய அளவுக்கான ஒரு ஏவுகணைகளை அங்கே இஸ்ரேல் மீது அனுப்புனாங்க. ஆனால் அந்த ஏவுகணை வந்து அல் உதைதில் அனுப்பியிருந்தாங்கன்னா கொஞ்சம் சிறப்பாக இருந்திருக்கும்னு நான் கொஞ்சம் ஃபீல் பண்ணேன் அமெரிக்கா நிலைகள் மீது.
ஏன்னா அமெரிக்கா நிலைகள் மீது ஒரு பூ தாக்குதல் நடத்திட்டு அங்கே மட்டும் ஒரு வெறிகொண்ட தாக்குதலாக நிகழ்த்திட்டீங்களே, அது ஏன் ஈரான் ஏன் ஈரான் அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ளே இருந்துகிட்டே இருந்தது. கொஞ்சம் அமெரிக்காவுக்கும் வலிக்கிற மாதிரி அடிச்சிருக்கலாம் அப்படின்ற ஒரு ஆதங்கம் எனக்குள்ளே இருந்தது. சரி, எது எப்படியோ அமைதி திருமணத்தில் மிகப்பெரிய ஒரு ஹைலைட் தான். ஆனால் இதில் மிகப்பெரிய ஒரு டர்னிங் பாயிண்ட் என்னன்னா, இங்கே இரண்டு நபர்களுடைய ஃபோன் கால் தான். ஒருத்தர் யார்? புட்டின் அவர்கள். இன்னொருத்தர் யார்? ட்ரம்ப் அவர்கள். இரண்டு பேரும் ஃபோனில் பேசிக்கிட்டாங்களாம். அப்போ ஃபோனில் பேசும்போது கண்டிப்பாக நான் அமைதி கொண்டு வரேன், ஆனால் ஈரானில் ஆட்சி மாற்றம் மட்டும் வேண்டாம் அப்படின்ற மாதிரியான ஒரு வார்த்தையை ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டதாகவும், கொஞ்சம் ரஷ்யாவும் எனக்கு உதவி பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஃபைனலாக அந்த மர்மம் முடித்து அவுத்துட்டார். நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு கான்ஸ்பிரசி தியரி ஆளுக்கு பாதியாக பிரிச்சுக்கலான்ற மாதிரி அந்த பக்கம் ரஷ்யாவும் இந்த பக்கம் அமெரிக்காவும் ஆளாளுக்கு கரெக்டாக நம்ம கெத்தை காட்டலான்ற மாதிரி கடைசியில் அவர் ஃபோன் பண்ணி தான் நிறுத்தினாருன்ற மாதிரி ஒரு வார்த்தையும் கிரெடிட் கொடுத்தாரு. இதே கேள்வி தானே முதல்ல சொன்னீங்க, இதே தானே முத முதல்ல புடின் அவர்கள் உங்ககிட்ட ஃபோன் பண்ணி பேசினாங்க. அப்போ இதே ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னார்னா, முதல்ல உங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையை பாரு, அங்கே அமைதி கொண்டு வா, you guys எனக்கு வந்து அட்வைஸ் கொடுக்குறீங்களா, ஓ ஃபெலோ, ஓ மா ஏன்னா கே அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக ஓன்னீங்க. இன்னைக்கு வந்து அவர் தான் எனக்கு ஃபோனு பண்ணார், அவர் தான் கொஞ்சம் ஐடியா கொடுத்தாரு, அவருக்கு நான் நன்றி தெரிவித்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இஸ்ரேல் வந்து ஃபைனலாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த இன்டர்செப்ஷன், அதாவது இடைமறித்து தாக்கல் நடத்தியதில் ஓவராலாக நாங்கள் தொண்ணூற்றி நாலு புள்ளி அஞ்சு பர்சன்ட் நாங்கள் சக்ஸஸ் பண்ணியிருக்கோம், மீதி ஆறு பர்சன்ட் தான் நாங்கள் ஃபெயிலர். பதிமூணாம் தேதி இருந்து ப இருபத்தி நாலாம் தேதிக்கு ஒரு சார்ட்டே போட்டிருக்காங்க. பதிமூணாம் தேதி தான் ரொம்ப ஹையாக இருந்தது, தொண்ணூற்றி ஏழு புள்ளி ஆறு பர்சன்ட்டு. அதுக்கப்புறம் பெரிய அளவுக்கு ஒவ்வொரு நாளும் பாருங்கள், இருபத்தி மூணாம் தேதியில் எண்பத்தி எட்டு புள்ளி ரெண்டு பர்சன்ட் தான், கடைசி நாளில் தொண்ணூற்றி ஆறு புள்ளி மூணு பர்சன்ட் அந்த அளவுக்கு வந்து இருந்தது. ஒவ்வொரு வேவாக போட்டு மேட்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த பாயிண்ட் பர்சன்டேஜ் தான் கொஞ்சம் குறைஞ்சதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஜெர்மனி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது நீங்கள் இப்போ ஈரான் மீது நடத்தப்படுகிற தாக்குதல் வந்து உங்களுக்கான செல்ஃப் டிஃபென்ஸ், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுவே காசா மீது நடத்தப்படுறது செல்ஃப் டிஃபென்ஸ் இல்லை, அதை சீக்கிரமாக அமைதி திரும்புங்கன்னு சொல்லிட்டு ஜெர்மனியுடைய ஃப்ரைட் ரைஸ் வந்து சொல்லியிருக்கிறாரு. கொஞ்சம் சீக்கிரமாக திரும்பி வாங்கன்றார் மனுஷன். இப்போ தான் அடுத்து ஒரு ட்விட்டை போட்டு கிளம்புறாரு நேட்டோ நாடுகளுடைய கூட்டத்துக்கு. நேட்டோ நாடுகள் கூட்டத்துக்கு போகும்போது கண்ணுங்களா வந்துடுறேன், ஐயாம் நேட்டோ நாடுக்கு போயிட்டுருக்கேன், இங்கேமாலாம் டஃப் இல்லை, ஈரானும் இஸ்ரேலுமாலாம் எனக்கு டஃப் கிடையாது, அங்கெல்லாம் ரொம்ப குட் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. யார் இப்போ ஐரோப்பாவில் வந்து குட் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்றாரு. இப்போ ஐரோப்பா அவங்களுக்கே சிரிப்பு வந்துடும், ஓ நம்மளை ரொம்ப சொல்கிறாரு, அவருக்கு அவார்டு ஒன்று கொடுத்துடலாம்னு நினைப்பாங்க. இப்போ ஐரோப்பாக்காரங்களாம் குட் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. யார்? ட்ரம்ப் ட்ரம்ப்னே வருது பாருங்கள். யாரா மேக்ரன் அவர்களும் மற்ற தலைவர்கள் எல்லாத்தையும் வந்து இப்போ குட் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கிட்டார். இந்த பக்கம் எல்லாம் பேட் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கிட்டாங்க இப்போ. அதனால் தலைவர் அங்கே போயிட்டு அந்த பேச்சு எத்தனை நாளைக்குன்னு தெரியல. அதான் நம்ம ஊரில் ஒன்று சொல்லுவாங்க, இந்த என்னமோ குடிக்காரன் பேச்சு விடிஞ்சா போச்சுன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி இப்போ ட்ரம்ப்போட ட்விட்டு இது. அவரோட ட்விட்டெல்லாம் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்ததுக்கும் இப்போ பார்த்ததுக்கும் பார்த்தோன்னா பெரிய ஒரு ட்ரமாட்டிக் சேஞ்சு. சரி, அவர் தான் நம்மளை போட்டு பொழந்து தள்ளுறாரு அப்படின்னா இந்த பக்கம் நேட்டோனுடைய கூட்டமைப்பில் பேசின வசனங்கள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். மார்க் ரூட்டே அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்னா, இனி ஒரு பொழுதும் நம்ம உக்ரைனை விட்டுவிடக்கூடாது, உக்ரைனுக்கான உதவிகளை செய்ய வேண்டும், உக்ரைனுக்கான டிஃபென்ஸ் சிஸ்டத்தை நம்ம வந்து ஸ்ட்ராங் பண்ணணும், வலிமையாக்கணும்ன்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ தான் ஜெலன்ஸ்கி பேச வராரு, பயங்கரமாக பேச வராரு. பேசிட்டு வந்தோடனே எல்லாத்துக்கும் ஒரு அதிர்ச்சி தகவல், எனக்கு கூட அதிர்ச்சி தகவல் கொஞ்சம் ஆர்டியை பிடிக்கிற அளவுக்கு சொல்லிட்டாரு. என்னன்னா, ரஷ்யா வந்து தீவிர முயற்சியில் இருக்காங்க, படு பயங்கரமான முயற்சியில் இருக்காங்க. அவங்களுடைய உளவுத்துறை வந்து பயங்கரமாக தகவலை சேகரித்து வந்துட்டாங்க. மறுவைத்த நபர்கள் உள்ளே நுழைந்து விட்டார்கள். குறிப்பாக புடின் அவர்கள் குசு குசுன்னு பேசும்போது இவங்க கச கசன்னு கேட்டுட்டு வந்துட்டாங்க. என்ன சொல்றாரு அப்படின்னா, கூடிய விரைவில் அவங்க உக்ரைன் கூட பிரச்சனை இல்லை, நேட்டோ நாடுகளை அடி அடி அடின்னு அடிக்க போறாரு, மொத்தமாக உள்ள நுழைய போறாரு. நேட்டோ நாடுகளே கொஞ்சம் நீங்கள் உஷாரா இல்லாமல் என்னை மட்டும் இப்போ தடுக்காமல் விட்டுட்டீங்கன்னா எனக்கு போதிய அளவுக்கான பாதுகாப்பும் வான் தடுப்பு சாதனங்களும் கொடுக்கவில்லை என்றால் நாளை நேட்டோ மிகப்பெரிய பின் விளைவுகளையும் மிகப்பெரிய அழிவுகளையும் சந்திக்க நேரிடும். உடனடியாக எனக்கு உதவி செய்யுங்கள். ஐ I need money.
Pattern.
சீக்கிரமா எனக்கு எந்த அளவுக்கு பணம் கொடுக்குறீங்களோ சீக்கிரமா கொடுங்கன்றாங்க. இப்போ எனக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு நான் எட்டு மில்லியன் ட்ரோன் அளவு கூட ப்ரொடக்ஷன் பண்ணுவேன். ஆனால் என்கிட்ட பணம் இல்லை. ஆயிரம் பணம் இருந்தால் போதும் எனக்கு கொடுங்கன்றார். ஐயா, அதே பணம் என்கிட்ட இருந்தால் கூட நானும் கூட ப்ரொடக்ஷன் பண்ணுவேன்னு நினை நினச்சிக்கிட்டேன் நான். அப்போ இன்னொன்று சொல்கிறாங்க, இன்வெஸ்ட் பண்ணுங்க. நேட்டோ நாடுகளே உங்கள் நாடுகளை காப்பாற்றப்பட வேண்டும் என்றால், உங்கள் நாடுகளுக்கு சுதந்திரம் வேண்டும் என்றால், உங்கள் நாடை நான் ரட்சகன் போல காப்பாற்ற வேண்டும் என்றால் நீங்கள் எனக்கு எங்கள் நாட்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்க, பணத்தை கொடுங்க, நான் பார்த்துக்கிறேன்ட்டாங்க. நெதர்லாந்து வந்து அப்படி கண்ணு கலங்கிட்டாங்க. பேசின பேச்சில் கண்ணு கலங்கி இப்படி எப்படி ஒரு ஒரு சொட்டு தண்ணி அப்படியே இந்த பக்கம் கேமரா மேலே அடிச்சுட்டு, கவலைப்படாத, இதுக்கப்புறம் நீ வந்து ஆறு லட்சம் ட்ரோனு ப்ரொடக்ஷன் பண்ணுவதற்கான ஐநூறு மில்லியன் டீலு வா, கையெழுத்து போட்டு போயிட்டே இரு, போ, ட்ரோன் ப்ரொடக்ஷன் வந்து தயார் பண்ணிகிட்டே இரு. அதில் வந்து நூறு ட்ரோன் வந்து டிடெக்டிங் ரேடாரும் ஒரு இருபது மெடிக்கல் எவகேஷன் வெஹிக்கிளும் எல்லாம் அடிஷ்னலாக கொடுக்குறேன்னு சொல்ல, இந்த கதையை கேட்டு அவங்க யூகே கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் கண்ணா வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிட்டாரு, இதுக்கப்புறம் ஜாயின்ட் ப்ரொடக்ஷன் ரெண்டு பேரும் ட்ரோன் ப்ரொடக்ஷனை வந்து இனிஷியேட்டர் ரெண்டு பேரும் சேர்ந்து ப்ரொடக்ஷன் பண்ணலாம்னு பயங்கரமாக சொல்ல, ஜெர்மனி நான் மட்டும் என்ன சாதாரண ஆளா, ஏடிஏசிஎம்எஸ்ல இருந்து மீதி நீங்கள் ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் வந்து நீங்களே தயாரிங்க, ஏன்னா நாங்கள் உங்ககிட்ட கொடுத்து அதை உத்தரவு கொடுத்தாதான் பிரச்சனை.
From the sun.
இனி ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் முந்நூறு கிலோமீட்டர்ல ஐநூறு கிலோமீட்டர் தள்ளி அடிக்கிற அளவு கூட உற்பத்தியை செய்ய நான் உங்களுக்கு பணம் அஞ்சு மில்லியனா எவ்வளோ பில்லியனா வாங்கிக்கோ அப்படின்ற மாதிரி பயங்கரமாக அவங்க ஒரு பக்கம் சும்மா ஜெலன்ஸ்கியை உசுப்பேத்தி விட்டுருக்குறாங்க.
Sun.
அதனால் என்ன நடக்க போதோ தெரியல. மனுஷன் வேற இப்போ அமைதி திரும்பணும்னு நினைக்கிறாரு. ஜெலன்ஸ்கியை என்னைக்கு புளிய போறாருன்னு தெரியல. ஒரு ஒருவேளை இதுக்கப்புறம் நான் வந்து ட்ரம்ப்பை நம்பியோ அமெரிக்காவை நம்பியோ நான் எதுவுமே சொல்லவில்லை. அமெரிக்கா மாதிரி ஒரு டேஸ் நாடு இந்த உலகத்திலே இல்லை அப்படின்ற ஒரு முடிவு எடுத்துக்கிட்டேன். இன் நேற்று ஒன்று பேசுவாங்க, இன்னைக்கு ஒன்று பேசுவாங்க, நாளைக்கு ஒன்று பேசுவாங்க, நாளான்னைக்கு ஒன்று பேசுவாங்க, அதுக்கப்புறம் அடுத்த நாள் யாரு நீன்னு கேட்பாங்க. அதனால் நம்பலாம், மற்ற நாடுகள் நம்பலாம். அவங்கள நம்பி நான் ஃப்யூச்சர் ப்ரெடிக்ஷன் பண்ணேன் அப்படின்னா நான் அடிமட்ட முட்டாளாயிருவேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் நான். அப்புறம் ரஷ்யா வந்து டினிப்ரோ பகுதியில் திடீர்னு ஒரு ரயில்வே மீது தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. நேற்று இரவு விடிய விடிய தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. அதாவது இஸ்ரேல் மீது, சாரி உக்ரைன் மீது. இன்னும் நாம் அங்கிருந்து இன்னும் கெ முறையாக கிளம்பி போகலை. உக்ரைன் மீது விடிய விடிய தாக்கல் நடந்ததில் பெரிய அளவுக்கான இழப்புகள் ஏற்பட்டதாகவும் சொல்கிறாங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் இரண்டு விஷயம். நிறைவு பகுதியில் ஒரு வீடியோ பதிவு ஒன்று பாருங்கள். இது வந்து சீனாவில் ஏற்பட்ட ஃப்ளட்டு, மிகப்பெரிய ஒரு ஃப்ளட்டு, பதினோரு மீட்டர் அளவுக்கு வந்து உயர்ந்திருக்கிறதாம் ரோஞ்சியாங் மாகாணத்துலேயும் அப்புறம் வந்து இன்னொரு மாகாணம் வந்து ஷெங்டாங்னு சொல்கிறாங்க. இந்த இரண்டு மாகாணத்தில் மிகப்பெரிய அளவுக்கான ஃப்ளட்டுன்னு சொல்கிறாங்க. அந்த வீடியோ பதிவு பார்த்து முடிச்சோடனே உங்களுக்கு இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். இப்போ தான் எர்டோகன் அவர்கள் வந்து சைடாக லைட்டாக தலைவர்கிட்ட பேசுகிறாரா நேட்டோ நாடுகள் தலைவரே, நான் உங்ககிட்ட எஃப் தேர்ட்டி ஃபைவ் வந்து கேட்டிருக்கேன், கொஞ்சம் நாற்பது எஃப் தேர்ட்டி ஃபைவ் கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல, அது இல்லாமல் நாற்பது எஃப் சிக்ஸ்டீன் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னாலும் பரவாயில்ல, அதே மாதிரி எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வாங்குறதுக்கும் கொடுத்தீங்கன்னா பரவாயில்லன்னுவார். இத்தனை நாள் கொஞ்சம் இஸ்ரேல் வந்து ஆதிக்கம் செலுத்தியிருந்தாங்க, எந்த நாடு வாங்கணும் யார் வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. பட் போகிற போக்க பார்த்தா மனுஷன் பிஸ்னஸில் குறியாக இருக்கிறாரு. அதனால் துருக்கியினுடைய கனவுகள் பழித்து விடும் என்று தான் நினைக்கிறேன். ஏன்னா துருக்கி வந்து எஃப் தேர்ட்டி ஃபைவ் வந்து கேட்குறாங்க, இஸ்ரேல் கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இருந்தாலும் ஒரு சில காரணங்களுக்காக இப்போ கூட திடீர்னு அவர் ஈரான் பக்கம்லாம் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொன்னதுனால யோசனை பண்ணுறாங்களா கொடுக்குறாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் எதுவாக இருந்தாலும் இதுக்கப்புறம் நேட்டோனுடைய ஒட்டுமொத்த எல்லை பகுதியில் ரஷ்யாவை ஷேர் பண்ணுற எல்லை பகுதியிலுமே கன்னி வெடிகளை புதைச்சி வைக்க போகிறாங்களாம். இனி கன்னி பெண்கள் கூட அந்த ஏரியாவில் நடமாட முடியாத அளவுக்கான கன்னி வெடிகளை புதைக்க போகிறன்ற மாதிரியும். அப்புறம் ஃபைனலாக அந்த சார்ட்டோட முடிச்சிடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எண்டு வரைக்கும் ஆயில் ஏற்றுமதியில் ப்ரொடக்ஷனில் யார் அதிகமாக இருக்காங்க அப்படின்னா அமெரிக்கா தான் ஸ்டாப் டாப் மோஷனில் டாப் பொசிஷனில் இருக்காங்க. அப்புறம் சவுதி அரேபியா, ரஷ்யா, கெனடா, அதுக்கப்புறம் சீ சீனா, ஈரான், ஈராக், பிரேசில். இதை நான் ஏன் திடீர்னு சொல்கிறேன் அப்படின்னா இன்றைக்கி வந்து ஒரு ட்ரம்ப் அவர்கள் எக்ஸலத்தில் போட்டிருந்தாரு, சீனா இதுக்கப்புறம் நீங்கள் ஈரான் கிட்ட தைரியமாக ஒன்றும் பிரச்சனை இல்லை, எவ்வளோ வேணாலும் ஆயில் வாங்கலாம், தைரியம் ஒன்றும் வாங்கி தள்ளுங்க, அதே சமயத்தில் எங்ககிட்டயே நீங்கள் வாங்கணும்னு இருக்கார். அப்படின்னா ஈரான் மீது விதிக்கப்படுகிற பொருளாதார தடையை நீக்கப் போகிறாரா? ஈரான் மீது விதிக்கப்பட்ட அனைத்து தடைகளும் நீக்கினாங்க அப்படின்னாங்கன்னா நிஜமாவே அங்கே மேக் ஈரான் கிரேட் அகைன் வந்துடும். இந்த பக்கம் இஸ்ரேல் வந்து கன்னத்தில் கையை வச்சுட்டு உட்கார போகிறாங்க. என்ன நிகழப்போதோ தெரியல, அதை வந்து ட்ரம்ப்போட மனைவிக்கே தெரியாது. அப்படின்னும் போது இதுக்கப்புறம் எனக்கு எப்படி தெரியும்னு தெரியல. அந்த மாதிரி சூழ்நிலைக்கு நான் மாறிட்டேன். ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR SOMU channel. நன்றி, வணக்கம்.